இது அவன் இல்லை. நான் வாட்டிக்கே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்ன ஊர் என்ன இடம்னே தெரியலையே, ஒரே இருட்டாக வேற கிடக்கு. ஆத்தாடி,
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
இந்த டைமில் நீங்கள் என்ன ப்ரோ பண்ணுறீங்க இங்கே?
ப்ரோ என்னை மட்டும் அந்த முக்கில் மட்டும் இறக்கி விட்ருங்க ப்ரோ.
இல்லை ப்ரோ, இந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கேன்.
நைட் டைமில் சும்மா வாக்கிங் வந்தேன் ப்ரோ.
வாக்கிக்கு வந்தீங்களா?
ஆ.
சரி வாங்க, எனக்கும் பயமாக தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கேரண்டியாக இருக்கும். ஏறிக்கோங்க ஏறிக்கோங்க.
என்ன அங்கே மட்டும் விட்ருங்க ப்ரோ.
சரி ப்ரோ வாங்க ப்ரோ, ஏறிக்கோங்க.
விட்ருவீங்கல்ல?
ஆ விட்டுரு விட்டுரு, வாங்க வாங்க வாங்க. ஓ உண்மையிலே சொல்ல போனால் நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். என்ன ஏரியா என்ன இடம்னு தெரியாமல் நான் வாட்டிக்கு வந்துட்டேன். பார்த்தா அக்கம் பக்கமாக சுடுகாடு மாதிரி இருக்குது. ஏறிக்கோங்க ப்ரோ, போகலாம்.
போகலாமா?
ஆ போகலாம், ஏறிக்கோங்க. போகலாமா ப்ரோ?
ஆ போங்க ப்ரோ.
ஆ ப்ரோ ப்ரோ ப்ரோ, இந்த ஒரு நிமிஷம் நம்ம கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வருது. ஒரு சூச்சு மட்டும் போயிட்டு அப்படியே நம்ம பயணத்தை தொடரலாம் ப்ரோ. சரிங்களா ப்ரோ? யாரையும் அவன் நல்லா மூஞ்சியில் எலிச்சத்த மாதிரி வச்சுருக்கான். நம்ம போய் உனக்கு அடிச்சுட்டு வருவோம். அவன் கிடக்கான். ப்ரோ உட்காந்துக்கோங்க, போயிட்டு வந்துடுறேன். இவனெல்லாம் பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களான்னு தெரில. ஆகா, வெட்ட வழியில் சூச்சு போகிறது என்ன சுகமாக இருக்கு. ஆ கண்ணீர் அஞ்சலி பூச்சாண்டி அவன் இல்லை. ஆ அடங்கொய்யால, ஏடா கூடமா வந்து மாட்டிக்கூடா, வண்டி எடுத்துட்டு போகும். என்னடா இது அமானுஷ்யமா நடந்துட்டு இருக்கு, வீட்டுக்கு போகணும். ஆ
இரும்பு பெட்டியில நெருப்பு, உன் முகமெல்லாம் கருப்பு. அப்போ நீ இந்த சாமியாரை தேடி வருவ.
அடி, நானும் பார்த்துட்டே இருக்கேன். அப்பா
உனக்கு உதவி பண்ணலான்னு வந்த இந்த சாமியாரையே நீ கட்டையாலைய அடிக்க, உனக்கு இந்த பேயால தான்டா சாவு.
ஆ என்ன இது, நமக்கு நடந்ததெல்லாம் அப்படியே சொல்றாரு. சாமி நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
வருவேன்னு எனக்கு தெரியும், நீ வா.
ஆ
A few minutes later.
இந்த பேய் உன்னை விட்டு போகணும்னா நீ நைட்டு 12 மணிக்கு அந்த கல்லறைக்கு போய் நீ விளக்கேத்தப்பா.
சாமி 12 மணிக்கு அந்த கல்லறைக்கு எப்படி சாமி நான் மட்டும் தனியா?
அதுக்கு இன்னொரு வழி இருக்குப்பா.
ஆ என்னது?
சொல்லு செல்லம், என்ன? முத்தம் நீ குடுக்கியா இல்லை நான் கொடுக்கவா? நீர் நானே கொடுக்கேன்.
டேய்
நான் எப்படி அங்கே வந்தேன்?
மீதியா இருக்கணும்.
சாமி, இதுக்கு வேற ஏதாட்டும் பரிகாரம் இருக்கா?
இருக்குப்பா, இருக்கு. போய் நெய் எட்டு வா.
ஆ
நெய் எடுத்துட்டு வா.
ஆ
நெய் எடுத்துட்டு வா.
இந்த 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 போகிறேன், இந்த போகிறேன், இந்த போகிறேன்.
2 hours later.
சும்மா இருடா, நான் பார்த்துக்கிறேன், அமைதியாடுறா.
ஏய்
இந்தாங்க சாமி நெய் நெய்.
குடு.
இந்தாங்க சாமி. சும்மா இருடா, செருப்பு கொண்டு அடிச்சிருவேன்.
அப்படியே
மாப்பிள மாப்பிள வாடா வாடா போலாம்.
இனி உங்களை என்னால காப்பாற்ற முடியாது. இனி உங்களை நீங்களே தான் காப்பாத்திக்கணும்.
என்னல நீ இப்படி பண்ணுதியல?
A few minutes later.
Ah
இங்கே ஏடா இனிய கூட்டு வந்த? என் ஆள் கூட வீட்டில் ஃபோன் நாள் பேசிட்டு இருப்பேன்.
டேய் என்னடா ஓவரா பண்ணிருக்க? அவன் அவன் நண்பனுக்காக உயிரே கொடுக்கான், ஆஃப்டர் ஆல் ஒரு உதவி பண்ண வர மாட்டேங்கடா. சி, உன்னையெல்லாம் நண்பன் சொல்றதுக்கே எனக்கு வெக்கமாக இருக்குடா. ஆத்தாடி, சாரி அங்கிள், கொஞ்சம் தெரியாம பண்ணிருச்சு. இது பயம் காட்டுனதுல எங்கே வந்தனே தெரியலையே. நம்ம மாப்பிள்ளைய வேற காணோம். மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாப்பிள்ளை. ஆத்தாடி, என்னடா பேய் லிஃப்ட்டு கிஸ் அடிக்கிற மாதிரி வந்து நிற்கிது. இப்போ என்ன பண்ண? ரைட்டு, வேற வழி இல்லாத பண்ணிட வேண்டிதான். ஒரு பாடல். Kiss me, close your eyes, kiss me action tea. ஐயோ, டீ விளம்பரம்லாம் வருதே. Kiss me, close your eyes, kiss me. Right, ஓடுது, நல்லா ஓடுது, நம்ம போயிட வேண்டியதான்.
என்ன செய்தான்? இதை சொல்லி தான் தப்பிச்சுக்கிட்டு இருக்கானா? நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்மளும் இதே சொல்லி தப்பிச்சிட வேண்டியதான். நீ வருவேன்னு எனக்கு தெரியும். நான் தான் உன்னைய பார்த்து பயப்பட மாட்டேன். உனக்கு ஒரு பாட்டு வச்சுருக்கேன். கிசுமி நாளை என்ன கிசுமி, நாளை என்னும் இது ஒன்றை என்னும் இது அள்ளி அணைக்கும்.
ஆத்தாடி, மாப்பிள்ளை முடிஞ்சான். டேய் மாப்பிள்ளை, அங்கே நிற்காத, அங்கே ஃபுல்லாக பேய் தாண்டா இருக்கு, போடா, நானும் வந்துடுறேன். ஏய் ரைட்டு, இங்கே நிற்க கூடாது, ஓடிட வேண்டிதான். அப்பா அம்மா, இதுக்கு பேயே பரவாயில்லடா.
வணக்கம், நான் உங்க வசந்த் டிடி.